ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஈஸ்டர் பயங்கரத்தின் சூத்திரதாரிகளுடன் இருந்த சாரா ஜெஸ்மினின் பெயர் மீண்டும் மெல்ல மெல்ல பேசு பொருளாகி கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் Ananda Wijepala இது பற்றி பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது சாரா ஜெஸ்மின் இறந்திருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்றும் விசாரணைகள் அவர் உயிருடன் இருப்பதாகவே சொல்வதாகவும் தேவைப்பட்டால் பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்படும் என்றும் சொல்லியிருந்தார். இதேவேளை சாரா ஜெஸ்மின் இந்தியாவில் இருக்கிறார் என்பதற்கான எந்த தகவலும் தமக்கு கிடைக்கப்பெறவில்லை என்றும் விசாரணைகள் நடந்து கொண்டிருப்பதால் தாம் வெளியிடும் சில கருத்துக்கள் விசாரணைகளுக்கு இடையூறாக மாறும் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை சில சமூக ஊடகங்கள் சில மாதங்களுக்கு முன்பு சாரா ஜெஸ்மினை இந்தியாவுக்கு கடத்தியது JK பாயாக இருக்கக்கூடும் என்று சந்தேக போர்வையை போர்த்தியபடி செய்தி வெளியிட்டிருந்தன. உங்களுக்கு JK பாயை தெரியும். பாதாள உலக லேடி சூப்பர் ஸ்டார் போல உருவகிக்கப்பட்ட செவ்வந்தியை இந்தியா வழியாக நேபாளத்துக்கு கடத்தியதில் மூளையாக இருந்தவர் தான் அவர். இதை போன்ற வேள்விகளில் மாஸ்டர் டிகிரி முடித்தவர் என்றும் சொல்லப்படக்கூடிய ஒருவர் இப்போது கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார். JK பாயிடம் நிச்சயமாக சாரா பற்றியும் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கலாம். JK பாய் என்ன சொன்னார், எந்த விவரமும் நமக்கு தெரியாது. சமூக ஊடகங்கள் அன்று வெளியிட்ட ஊகங்கள் உண்மையா பொய்யா என்பதை போலீசார் தான் விசாரணைகளின் முடிவில் வெளிப்படுத்த வேண்டும். சரி, இப்போதைக்கு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் பொதுமக்கள் மத்தியில் பெரும் சந்தேகமாயிருந்த ஒரு விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரே தீர்த்து வைத்திருப்பதுதான். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற வரப்பிரசாதத்தை பயன்படுத்தி யாருக்கும் எதையும் பேச முடியும். அரசு 1000 கோடி ஊழல் செய்திருக்கிறது என்று ஒருவர் சொல்லுவார். கம்பளையில் 1000 பேர் வெள்ளத்தில் மாண்டார்கள் என்று இன்னும் ஒருவர் பேசுவார். துரதிர்ஷ்டம் என்னவென்றால் அப்படி பேசுபவர்களுக்கு எதிராக எந்த வழக்கும் தொடர முடியாது. இதுவே வெளியே இறங்கி பேசியிருந்தால் கதை முடிந்திருக்கும். இதை ஏன் சொல்கிறோம் என்றால் அமைச்சர் Ananda Wijepala சாரா ஜெஸ்மின் உயிரோடு இருக்கிறார் என்ற துணியில் பேசியிருப்பதும் இதே பாராளுமன்றத்தில் தான். Ananda Wijepala வினைத்திறனுடைய அமைச்சர் என்பதில் சந்தேகம் இல்லை. அவர் அதிகாரிகளிடமிருந்து சரியான தகவல்களை பெற்றுக்கொண்டுதான் பேசியிருக்க வேண்டும் என்று நம்பிக்கை கொள்வோம். ஏனென்றால் கத்தி மேல் நடக்கும் விவகாரம் அது. அமைச்சர் Ananda Wijepala கொளுத்தி போட்டிருப்பது சாதாரண விஷயம் அல்ல. ஈஸ்டர் பயங்கரத்துக்கு உடந்தையாக இருந்தவர்களின் தூக்கத்தை நிரந்தரமாக கெடுக்கக்கூடிய ஒரு அறிக்கை அது. இதனால் தான் மீண்டும் சொல்கிறோம், அமைச்சருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உண்மையாகவும் விசாரணைகளின் போக்கு எந்த பயங்கரத்துக்கும் நீதி வேண்டி நிற்கக்கூடிய எம்மை போன்ற உங்களை போன்ற சாமானியர்களுக்கு சாதகமாகவும் அமையட்டும்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விசாரணைகள் என்பது ஒரு பாதாள அறையில் பெட்டி பெட்டியாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் சடலங்கள் போடப்பட்ட பெட்டிகள் மாதிரி. ஒவ்வொரு பெட்டியை இழுத்தாலும் ஒவ்வொரு கதை இருக்கிறது. தெஹிவல குண்டுதாரி ஜமீலுக்கு ஒரு கதை இருக்கிறது. பயங்கரவாதி சஹ்ரானுக்கு ஒரு கதை இருக்கிறது. அவனோடு கூடி பழகிய கும்பலுக்கு இன்னும் ஒரு கதை இருக்கிறது. சஹ்ரானின் தம்பி ரிஸ்வான் பிள்ளையானை மட்டக்களப்பு சிறையில் சந்தித்தது மற்றொரு கதை. இவர்களோடு சேர்ந்து இயங்கிய ஹன்சீர் அசாத் மௌலானாவிடம் இருப்பதோ எல்லாவற்றையும் விட பயங்கரமான கதை. ஆக இப்படி ஒவ்வொரு புள்ளியையும் இணைத்துக் கொண்டு செல்லும் போது ஒரு மெகா புள்ளி வருவதை தடுக்க முடியவில்லை. அந்த புள்ளியை நெருங்கும் விசாரணைகள் தான் காத்திரமாக நடக்க வேண்டும். சரி, இந்த மாபெரும் இரத்த புராணத்தில் ஒரு கிளை கதை தான் சாரா ஜெஸ்மின் விவகாரம். சாராவின் கணவர் கட்டுவாப்பிட்டி ஆலயத்தில் 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி வெடித்துக் கொண்டு இறந்து போன ஒரு குண்டுதாரி முகமது ஹஸ்தூன். சாரா ஜெஸ்மின் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி சாய்ந்த மருதுவில் இருக்கக்கூடிய வீடு ஒன்றில் தம்மை தாமே அழித்துக் கொண்ட பயங்கரவாத கும்பலுடன் இருந்தவர். அப்போது அந்த வீட்டில் சாரா ஜெஸ்மினுடன் சேர்த்து மொத்தம் 19 பேர் இருந்தார்களாம். அந்த பயங்கரத்துக்கு பிறகு உயிருடன் இருந்தவர்கள் 2 பேர் தான். ஒருவர் சஹ்ரானினுடைய மனைவி ஹாதியா, மற்றது ஹாதியாவினுடைய மகள். இறந்து சிதறிப்போன உடல்களில் செய்யப்பட்ட DNA சோதனைகளின் போது 16 பேரின் டிஎன்ஏக்கள் கச்சிதமாக பொருந்தி இருந்தன. ஆக 16 பேர் இறந்திருக்கிறார்கள், 2 பேர் உயிருடன் மீண்டிருக்கிறார்கள் என்றால் மற்றவர் எங்கே என்ற கேள்வி அப்போது எழுந்தது. சாரா ஜெஸ்மினின் உறவினர்களினுடைய டிஎன்ஏக்கள் சிதறி போயிருந்த உடல்களில் எதனோடும் பொருந்தாததால் சாரா ஜெஸ்மின் தப்பிச் சென்றிருக்கலாம் என்றே முடிவு செய்யப்பட்டது. ஏப்ரல் 21 பயங்கரத்தையே ஜீரணிக்க முடியாமல் மக்கள் அதிர்ச்சியில் உறைந்திருந்த போது சரியாக 5 நாட்களில் சிறுவர்களும் குழந்தைகளுமாக மிச்ச சொச்ச கும்பல் செய்து கொண்ட இந்த கோர தாண்டவத்தால் நாடு வாழவே முடியாத ஒரு நரகமாக மாறி போயிருந்தது. ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி எரிகாயங்களுக்கு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த போது ஹாதியா கைது செய்யப்பட்டார். அவர் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் நேரடி கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டார். ஹாதியா தனது சாட்சியத்தில் வெடிப்பு நடந்த பிறகு சாரா ஜெஸ்மினை தான் தெளிவாக பார்த்ததாகவும் அவர் இறக்கவில்லை என்றும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஹாதியாவிடம் இந்த விசாரணைகளை நடத்தும் பொறுப்பு வீரசிங்க என்ற துடிப்பு மிகு அதிகாரிக்குத்தான் வழங்கப்பட்டிருந்தது. முதலாவது DNA பரிசோதனைகளின் பெறுபேறுகள் முடிய இரண்டாவதாக மீண்டும் DNA பரிசோதனை செய்யப்பட்டது. ஆனால் சாரா ஜெஸ்மின் கிடைக்கவில்லை. அப்போது ஆட்சி மாறியிருந்தது. கோட்டாபயவும் கொரோனாவும் சமகாலத்தில் ஆள வந்ததில் நாடு முடங்கியது. ஈஸ்டர் உட்பட மிக முக்கிய விசாரணைகளில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் எல்லாம் பந்தாடப்பட்டார்கள். இன்றைய CID பணிப்பாளர் ஷானி அபேசேகர ஒரு சாமானிய பியோன் அந்தஸ்துக்கு பழிவாங்கப்பட்டு காலி மாவட்டத்துக்கு மாற்றப்பட்டார். இங்கே பரிதாபம் என்னவென்றால், நல்ல தேகாரோக்கியத்துடன் பணி செய்து வந்தவரும் ஹாதியாவின் விசாரணைகளை முன்னெடுத்து வந்தவருமான போலீஸ் பரிசோதகர் வீரசிங்க கொரோனாவுக்கு பலியானதாக அறிவிக்கப்பட்டதுதான். இதேவேளை களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த போக்குவரத்து போலீஸ் பிரிவில் வேலை செய்த அபூபக்கர் என்ற அதிகாரியும் சாராவின் உறவினர் ஒருவரும் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அடைக்கப்பட்டார்கள். சாரா ஜெஸ்மினை களுவாஞ்சிக்குடியில் இருந்து மன்னார் வழியாக படகில் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல துணை போனதாக இவர்கள் மீது குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் இவர்களுக்கு எதிராக கல்முனை மேல் நீதிமன்றத்தில் வழக்கம் தொடரப்பட்டது. பின்னர் அது மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. இப்படி இவர்களுக்கு எதிராக வழக்கு நடந்த போதுதான் அந்த விசித்திரம் நடந்தது. சாரா ஜெஸ்மினின் DNA அவரது தாயாரின் DNA உடன் பொருந்துவதாகவும் சாரா ஜெஸ்மின் Sainthamaruthu வீட்டில் இறந்து போனதாகவும் அறிவிக்கப்பட்டது. அமைச்சர் சரத் வீரசேகர மட்டுமல்ல, போலீஸ் ஊடக பேச்சாளரும் இந்த செய்தியை மக்களுக்கு அறிவித்தார். அதாவது முன்னர் இரு தடவை DNA பரிசோதனை செய்த போது இல்லாத ஆரவாரம் ஏன் மூன்றாம் தடவை DNA பரிசோதனைக்கு வழங்கப்பட்டது என்பதுதான் புரியாத புதிராக இருந்தது. சரி, DNA பொருந்துகிறது, சாரா ஜெஸ்மின் ஃபைலும் மூடப்பட்டு விட்டது என்று விட்டு போயிருக்கலாம். ஆனால் இரண்டு தடவை சித்தியடையாத மாணவன் மூன்றாம் தடவை பரீட்சைக்கு தோற்றி சித்தி அடைவது போல மகர இடைத்தேர்தலில் JR Jayewardene நாம் வெல்லும் வரை வாக்குகளை எண்ணுங்கள் என்று பணித்தது போல இருந்தது இந்த நிகழ்வு. சரி, இப்போது உங்களுக்கு ஒரு நியாயமான கேள்வி தோன்றி இருக்க வேண்டும். சாரா ஜெஸ்மின் இறந்து விட்டதாக அரசாங்கமே உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட்டதால் இனி எதற்கு அபூபக்கர் என்ற போலீஸ் அதிகாரிக்கு எதிராக வழக்கும் தடுப்பு காவலும்? ஆம், அபூபக்கரின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தோன்றினார். அவருடைய பெயர் NM Shaheen, சிரேஷ்ட சட்டத்தரணி அவர். இனியும் இந்த வழக்கை தொடர்வதில் அர்த்தமில்லை என்றார். அபூபக்கர் விடுவிக்கப்பட்டார். இதன்படி பார்த்தால் அபூபக்கர் அநியாயமாக சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று பொருள்படும். இடைப்பட்ட காலத்தில் அவருக்கு கிடைக்காமல் போன சம்பளம் மற்றும் சலுகைகள் அனைத்தையும் வழங்கி இருக்க வேண்டும். அப்படி வழங்கினார்களா என்று எதுவும் தெரியாது. அபூபக்கர் இப்போதும் தொழில் செய்து கொண்டிருப்பதாக புலனாய்வு ஊடகவியலாளர் தரிந்து உடுவகிதர அண்மையில் சொல்லியிருந்தார். இதேவேளை சாரா ஜஸ்மினின் வீடு போய் விசாரணை நடத்திய அதிகாரிகள் சில மருத்துவ அறிக்கைகளை சாராவின் தாயாரிடமிருந்து பெற்றதாகவும் அவை சாரா காயங்களுடன் வீட்டுக்கு வந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை எழுப்பியதாகவும் சொல்லப்பட்டது. சாராவின் அம்மாவிடம் அது பற்றி கேட்டபோது அவை சின்ன வயதில் ஏற்பட்ட காயம் ஒன்றுக்கான மருத்துவ அறிக்கைகள் என்று பதில் கொடுத்ததாகவும் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது. எங்கே அந்த அறிக்கைகள் என்று நீதிபதி கேட்டதற்கு தாம் மொபைல் போனில் போட்டோ பிடித்து வைத்திருந்ததாகவும் அவை அழிந்து விட்டது என்று சொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இதேவேளை மற்றொரு புலனாய்வு ஊடகவியலாளரான தரிந்து ஜெயவர்தன ஒரு காணொலியில் சாரா ஜெஸ்மின் பழைய பெயரான புலஸ்தினி என்ற நாமத்தில் அவருடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை பயன்படுத்தி 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதி ஒரு சிம் கார்டு கொள்வனவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். இந்த சிம் கார்டை வாங்கியது யார், இதிலிருந்து யார் யாருக்கு அழைப்புகள் சென்றன என்ற எந்த விவரத்தையும் தரிந்து விலாவாரியாக வெளியிடவில்லை. சிம்மிலிருந்து சில இலக்கங்களுக்கு அவுட்கோயிங் அழைப்புகள் போயிருப்பதாகவும், ஆனால் அந்த பக்கம் இன்கமிங் அழைப்புகளில் அவை எதுவும் பதிவாகவில்லை என்று அபூர்வ தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தார் தரிந்து. பாருங்கள், இதன்படி பார்த்தால் சாரா ஜெஸ்மின் சிம் வாங்கியதாக சொல்லவில்லை. ஆனால் அவரது ஐடி கார்டை உபயோகித்து சிம் ஒன்று கொள்வனவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற பக்கம் இன்கமிங் அழைப்புகள் அழித்தொழிக்கப்பட்டும் இருக்கிறது. இதை எம்மை போல சாதாரணமானவர்களால் என்றைக்குமே செய்ய முடியாது என்பதுதான் நிஜம். சாரா ஜெஸ்மின் என்ற மர்ம முடிச்சு இன்னும் தீர்க்கப்படவில்லை. சாரா ஜெஸ்மின் உயிருடன் இருப்பதாக தான் நம்புவதாக அரசு தன் நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறது. சிவப்பு எச்சரிக்கை பிடிவாரண்ட் கொடுப்பது மட்டும்தான் இனி பாக்கி. அதை செய்வதற்கு முன்பு உள்ளூரில் பகிரங்க பிடியாணை கொடுக்க வேண்டும். அதன் பின்னர் தான் இலங்கையை விட்டு வெளியேறி இருக்கும் மற்ற குற்றவாளிகளுக்கு எதிராக பிறப்பிப்பது போல சர்வதேச போலீசாரின் துணையுடன் சிவப்பு அலர்ட் கொடுக்க முடியும். கடைசியாக உயிர்த்த ஞாயிறு மிலேச்சத்தனம் என்பது இந்த நாட்டை உலுக்கிய மிக பெரும் கொடுமைகளில் ஒன்று. இரத்த வாடை காயும் முன்பே இனவாத கோஷம் மேலே எழ தேர்தல் மேளதாளங்களும் வாத்தியங்களும் இசைக்கப்பட்ட அபத்தங்களை எல்லாம் நாம் பார்த்தோம். இந்த நாசகாரத்துக்கு நீதி வேண்டி கார்தினல் மெல்கம் ரஞ்சித் போராடுகிறார். இந்த பேரழிவின் சூத்திரதாரிகள் தயவு தாட்சண்யம் இல்லாமல் தண்டிக்கப்பட வேண்டும். ஒரு சமூகத்தையே குற்றவாளி கூண்டில் ஏற்றிய பயங்கரம் அது. ஈஸ்டர் விசாரணைகள் வேகம் எடுத்திருப்பதாகவும் தினமும் வழக்குகள் நடைபெறுவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. சாரா ஜஸ்மினுக்கு என்ன ஆகும்? பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படுமா? அப்படி பிறப்பிக்கப்பட்டாலும் இலங்கைக்கு அத்தனை இலகுவில் கொண்டு வந்துவிட முடியுமா? அனுர அரசு அதன் மிகப்பெரிய தேர்தல் வாக்குறுதியான ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு நியாயத்தை நிலைநாட்டுமா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.